திருவண்ணாமலையிலேருந்து நேராக நல்லான்பிள்ளை பெட்டால் வந்தாலும் அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான். ரோடெல்லாம் நல்லா சூப்பரானதாக இருக்குது. காரில் வரலாம், பைக்லேயும் வரலாம். கிட்ட இங்கே ஊ ஊருக்குள்ளே வந்தீங்கன்னா அது அது தூரத்தில் தெரியுது பாருங்கள், ஒரு ஒத்தடி பாதை. அந்த பாதையில் வந்து நீங்கள் அங்கே பைக்கு இல்லை காரை பார்க் பண்ணிட்டீங்கன்னா அங்கே உள்ளூர் மக்கள்கிட்ட யார்கிட்ட கேட்டாலும் இங்கே பண்டைய கால ஓவியம் இருக்குது அம்மையா, எங்கே போகணுன்னு கேட்டாலே அங்கேருந்து நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்தாலே தெரியும், வழி சூப்பராக தான் இருக்குது. இப்போ மேலே போகிற வழி. ஆனால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வழி வந்து அந்தளவுக்கு தெளிவாக போகிற மாதிரி சின்னதாக ஒரு பாதை மாதிரி தான் போகுது. குறுக்கிலே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஓடை ஒன்று வருது. இதுக்கு மேலே போனால் அதுக்கப்புறம் ஃபுல்லாக படிக்கட்டு தான். இங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான சிற்பம் வந்து ஏறு தழுவுதலை பற்றி தான் குறிப்பிட்டிருக்காங்களே. கலித்தொகையில் வந்து ஏறு தழுவுதல் பற்றி நிறைய சங்ககால நூலான கலித்தொகையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதலை பற்றி நிறைய டீட்டெயிலாக அதை சொல்லியிருப்பாங்க. அதை படித்ததுக்கப்புறம் தான் தெரியுது இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் நிறைய இங்கே மேலே போகிறதுக்கு படிக்கட்டுலாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது இந்திய தொழில்துறை கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ படிக்கட்டில் நம்ம ஏற போகிறோம். கல்லுலேயே ஒரு படிக்கட்டு செதுக்கிருக்காங்க. அப்படியே அந்த இந்த பக்கம் ஒரு படிக்கட்டு இருக்குது பாருங்கள். இந்த படி அப்படியே மேலே நோக்கி போயின்னு இருக்குது. கிட்டே நம்ம ரீச் பண்ணிட்டுன்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஊருடைய வியூ பாருங்க. பைக்கு அந்த இடத்துல நிற்கிது. அது அங்கே இருக்குது பைக்கு. இப்போ நம்ம இது மேலே தான் ஏறி வந்தோமே, இந்த வழியில் தான் ஏறி வந்தோம். இது மேலே தான் இப்போ நம்ம ஏறி போக போகிறோம். இதுக்கப்புறம் கீழே தான் போடல, கோகுலில் பூந்து போகணும் போல். நம்ம தேடி வந்த இடத்த ரீச் பண்ணிட்டோன்னு நினைக்கிறேன். இந்த இடம் தான் மக்களை நம்ம இப்போ பார்க்க வந்திருக்க இடம். வாங்க நம்ம இப்போ உள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்திய தொழில்துறை கட்டுப்பாட்டில் வந்து இந்த கேட் ஒன்று போட்டிருக்காங்க பாதுகாப்புக்காக. பெயிண்டிங் தூரத்துலேருந்து பார்த்தாலே ஓரளவுக்கு நல்லா தெரியுது தெளிவாக. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த பெயிண்டிங்கில் வந்து இது இந்த மானுடைய உருவம் மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அதுக்கு மேலே அது ஒரு பெயிண்டிங் தெரியுது பாருங்கள். இந்த பெயிண்டிங்கும் வந்து நல்லா சூப்பராக தெரியுது.
அப்புறம் அங்கே ஒரு காளை ஓவியம் இருக்குது. இங்கே ஒரு காளை ஓவியம் தெரியுதாங்களா? இங்கே பாருங்கள், இந்த காளை ஓவியம் தெரியுது. இங்கே நிறைய பார்த்தீங்கன்னா மனிதனுடைய நம்மளுடைய உள்ளங்கை ரேகை இருக்குல்ல, இந்த ரேகை வந்து இங்கே பதிய வச்சுருக்காங்க. அது வந்து என்னென்னா ஆதி காலத்தில் வந்து ஒரு பழக்கம், மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை, வேட்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஓவியங்களை வரைஞ்சிட்டு போனால் வேட்டை வந்து பலிக்குன்ற மாதிரி. இப்போ நம்ம அப்படியே அந்த இதுவை பார்க்கலாம் வாங்க. இதோ தெரியுது பாருங்கள், உள்ளங்கை. கை அதில் நான் டச் பண்ணல, சும்மா சாம்பிள் மட்டும் கையில் வச்சு காட்டுங்க பாருங்கள். இந்த மாதிரி எண்ணற்ற கை ரேகைகள் இங்கே இருக்குது. இங்கே கை மட்டும் தான், இந்த கை நல்லா ஃபிங்கர் பிரிண்ட் நல்லா தெரியுது. இதுக்கு மேலே ஒரு பெரிய பன்னி பன்றி நினைக்கிறேன். அப்புறம் பாருங்கள் மான். இந்த இடத்துல நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே தெளிவாக தெரிகிற ஓவியம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மான் ஓவியம். அப்புறம் இங்கே சில ஃபிங்கர் பிரிண்ட்லாம் இருக்குது, கை ரேகைகள்லாம் க கையுடைய தடலாம் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு பெரிய பன்றியுடைய இது இருக்குது. ஆனால் அங்கே கீழே ஒரு இது ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா டைனோசர் மாதிரிலாம் ஒரு சில உருவங்கள்லாம் இருக்குது. அது கொஞ்சம் தெளிவாக தெரியல. இங்கே பாருங்கள், ஒரு டைனோசர் வந்து அப்படியே நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த ஓவியம் இருக்குது. இங்கே ஒரு அதான் நிறைய க கை ரேகை, இந்த கை இதோ தெரியுது பாருங்கள். மேலே வைக்கல, சும்மா ஒரு சாம்பிளுக்காக காட்டுறேன். அழகாக கை தவுடைய தடம். இது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு சில எழுத்துக்கள்லாம் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாமா? பாறை ஃபுல்லாகவே ஓவியம் இருக்குது. ஆ, அது ஒரு காளை உடைய ஓவியம் இருக்குது பாருங்கள். இது காளை. அதாவது இதெல்லாம் இவங்க வந்து கண்ணால் பார்த்த காட்சி தான் வந்து ஒரு ஓவியமாக தீட்டியிருப்பாங்க. அது இல்லாமல் பண்டைய காலத்தில் வந்து இந்த மாதிரி இப்போ ஓவியங்களை தீட்டு போனால் வேட்டை பழிக்குன்றது ஒரு நம்பிக்கை இருக்குது நம்ம பண்டைய மக்கள்கிட்ட. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி வரைஞ்சதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் இது அதுக்கும் மேலே இருந்திருக்கலாம். இங்கே ஒரு ஓவியம் வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஏதோ வில்லு வில்லம்பு தான் வந்து ஒரு ஏதோ ஒரு இதில் தொலைச்சிட்டு வெளியே போகிற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு வெண்சாந்து ஓவியம் இருக்குது பாருங்கள். இந்த காளையோட உருவத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலித்தொகையில் வந்து நிறைய ப இந்த காளை ஓவியம் மாதிரியே உதகமண்டலத்தில் ஒரு ஓவியம் இருக்குது. அது ஸ்கூல் புக்கில் கூட நான் அதை ப நீங்கள் அதை பற்றி ப படிச்சிருக்கலாம். கோத்தகிரி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு பெயிண்டிங் ஒன்று இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு காளையை வந்து விரட்டுற மாதிரி ஒரு ஓவியம் இருக்கும். அந்த ஓவியத்தையும் இந்த ஓவியத்தையும் கம்பேர் பண்ணால் ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
இதில் தெளிவாக தெரிகிற ஓவியம்னா இந்த மானுடைய ஓவியம், அப்புறம் இந்த இந்த ஓவியம், அப்புறம் இந்த ஃபிங்கர் பிரிண்ட், இந்த வெண்சாந்து ஓவியம், அப்புறம் இந்த கைரேகை, உள்ளங்கை மட்டும் அப்படியே பதிய வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ வந்து மக்கள் வந்து போகிறதுக்காக அந்த பாறையெல்லாம் உடச்சி வழி ரெடி பண்ணியிருக்காங்க போல். இந்த தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்கள் வியூ. இதுதான். இதெல்லாம் வந்து நம்ம அழிவின் விளிம்பில் இருக்குது. இது கூட ஒரு இந்தியா மேப் மாதிரி ஒரு பெயிண்டிங் இருக்குது. எந்த மாதிரி பெயிண்டிங்?